அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி பணவரவு அதிகரிக்க, செல்வம் செழிக்க இந்த விஷயங்களை நம்ம நிச்சயம் ஃபாலோ பண்ணோம். என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில நம்ம செய்யறது ரொம்பவே நல்லது. அப்பதான் நம்ம கொடுக்கற பணமா இருந்தாலும் சரி திரும்ப கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு பணம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில நின்னுட்டு கொடுக்க கூடாது. கொடுக்கறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி வாசல் படிக்கு உள்ள இருந்து கொடுக்கணும், வாங்கணும். வாசப்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இதுலெல்லாம் உட்காரக்கூடாது. இரவு நேரங்கள்ல பால், மோர், தண்ணீர் இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. வெற்றிலை, வாழையில இதை வாட விடக்கூடாது. வெற்றிலைய தரையில வைக்க கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கிட்டே தைக்க கூடாது. உப்ப தரையில சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் பொழுது தரையில சிந்தக்கூடாது. வீட்டுல நெல்லி மரம் இருந்துச்சு அப்படின்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவோட அம்சமா நெல்லி மரம் இருக்கிறதுனால நெல்லி மரத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாவும் நெல்லி மரம் இருக்கு. எந்த வீட்டுல நெல்லி மரம் இருக்கோ அங்க தெய்வ அருள் நிறைஞ்சிருக்கும்.